முதலாவதாக கேப்டனுடன் மீனா இணைந்து நடித்த படங்கள் ஐந்து படங்கள். முதலாவதாக உளவுத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம். இரண்டாவதாக பெரியண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம். மூன்றாவதாக சேதுபதி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம். நான்காவதாக மரியாதை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம். ஐந்தாவதாக வானத்தை போலை ரெண்டாயிரம் வருடம். இரண்டாவதாக நடிகர் கனகா கேப்டனுடன் இணைந்து நடித்த படங்கள் கோயில் காளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம். இரண்டாவதாக சக்கரை தேவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம். மூன்றாவதாக நடிகை சங்கீதா கேப்டனுடன் இணைந்து நடித்த படம் ஒரே படம் அலெக்சாண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடம். நான்காவதாக நடிகை பிரீதா விஜயகுமார் கேப்டனுடன் ஒரு படம் நடித்துள்ளார், தர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம். ஐந்தாவதாக நடிகை சௌந்தர்யா கேப்டனுடன் இரண்டு படம் நடித்துள்ளார். முதலாவதாக சொக்கத்தங்கம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம். இரண்டாவதாக தவசி இரண்டாயிரத்தி மூணாம் வருடம். ஆறாவதாக நடிகை விஜயசாந்தி கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார், நெஞ்சில் துணிவிருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் வருடம். ஏழாவது நடிகர் ரேவதி கேப்டனுடன் மூன்று படங்கள் நடித்துள்ளார். என்னாசை மச்சான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம். வைதேகி காத்திருந்தாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம். மூன்றாவதாக காந்தி பிறந்த மண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருடம். எட்டாவதாக நடிகை தேவயானி கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார், வல்லரசு இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த வல்லரசு. ஒன்பதாவதாக நடிகை நதியா கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார், பூமழை பொழியுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம். பத்தாவதாக நடிகர் ரம்பா கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் வெளிவந்த சக்கர தேவன். பதினொன்றாவதாக நடிகர் லைலா கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார், கள்ளழகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம். பன்னெண்டாவதாக நடிகர் சோபனா கேப்டனுடன் மூன்று படம் நடித்துள்ளார். முதலாவதாக எங்கிட்டே மோதாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம். இரண்டாவதாக பொன்மன செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம். மூன்றாவதாக பாட்டுக்கொரு தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம். பதிமூணாவதாக நடிகை குஷ்பு கேப்டனுடன் நான்கு படங்கள் நடித்துள்ளார். முதலாவதாக சிம்மாசனம் இரண்டாயிரம் வருடம். இரண்டாவதாக எங்கிட்ட மோதாதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம். மூன்றாவதாக வீரம் விளைந்த மண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம். நான்காவதாக கருப்பு நிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம். பதினாலாவதாக நடிகை சிம்ரன் கேப்டனிடம் இரண்டு படங்கள் நடித்துள்ளார். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் கண்ணுப்பட போகுதையா. இரண்டாவதாக ரமணா இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம். பதினைஞ்சாவதாக நடிகர் ரோஜா கேப்டனுடன் இரண்டு படம் நடித்துள்ளார்.
முதலாவதாக தமிழ் செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடம். இரண்டாவதாக வீரம் விளைஞ்ச மண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம். பதினாறாவதாக நடிகை அமலா கேப்டனுடன் இரண்டு படங்கள் நடித்துள்ளார். முதலாவதாக பாட்டுக்கு ஒரு தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம். இரண்டாவதாக ஒரு இனிய உதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம். பதினேழாவதாக நடிகை பானுபிரியா கேப்டனுடன் நான்கு படங்கள் நடித்துள்ளார். முதலாவதாக சிறையில் பூத்த சின்னமலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம். இரண்டாவதாக சத்திரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம். மூன்றாவதாக காவிய தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம். நான்காவதாக பரதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம். பதினெட்டாவதாக நடிகை சுஹாசினி கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம் என் புருஷன் எனக்கு மட்டும்தான். பத்தொன்பதாவதாக நடிகர் ரஞ்சிதா கேப்டனுடன் நான்கு படங்கள் நடித்துள்ளார். முதலாவதாக பெரிய மதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம். இரண்டாவதாக என் ஆசை மச்சான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம். தாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடம். கருப்பு நிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருடம். இருபதாக நடிகை கஸ்தூரி கேப்டனுடன் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார். எங்க முதலாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டனுடன் நடித்த டாப் டுவெண்ட்டி நடிகைகளை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் டூவில் டுவெண்ட்டி ஃபைவ் நடிகைகளை பற்றி பார்க்கலாம். Bye friends.